அந்த நரகத்தினுடைய நெருப்பு அல்லாஹ் மூட்டிக்கொண்டே இருக்கிறான், மூட்டிக்கொண்டே இருக்கிறான், எரித்துக் கொண்டே இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், 70,000 ஆண்டுகள் அல்லாஹ் நரகத்தை எரித்தான், அது மஞ்சள் நிறமாக மாறியது. மீண்டும் 70,000 ஆண்டுகள் அல்லாஹ் அந்த நரகத்தை எரித்தான், அது சிகப்பு நிறமாக மாறியது. மீண்டும் 70,000 ஆண்டுகள் அந்த நரகத்தினுடைய நெருப்பை அல்லாஹ் எரித்தான், அது இப்பொழுது கருப்பு நிறமாக, அதனுடைய உஷ்ணத்தினுடைய எல்லையிலே இப்பொழுது அது உண்மையான நெருப்பாக கருப்பு நிறமாக அந்த நெருப்பு இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அந்த நெருப்பினுடைய, அந்த நெருப்பு எப்படிப்பட்டது, அதனுடைய தன்மை எப்படிப்பட்டது என்று பேசும்பொழுது அல்லாஹ் சொல்வான், அஸ்ஹாபு ஷிமால் மா அஸ்ஹாபு ஷிமால் ஃபீ சமூமி வ ஹமீம் வ தில்லிம் மின் யஹ்மூம் லா பாரிதி வலா கரீம். இடது பக்கத்துக்காரர்கள் அல்லாஹ் கேவலப்படுத்துவதற்காக பாவிகளை அழைக்கும் பொழுது அப்படித்தான் அல்லாஹ் அழைப்பான். முசீபத்து பிடித்தவர்கள் அல்லாஹ் அப்படித்தான் அழைப்பான், இடது பக்கத்துக்காரர்கள். நல்லவர்களுக்கு வலது பக்கத்துக்காரர்கள். அல்லாஹ் சொல்றான் அஸ்ஹாபு ஷிமால், இடது பக்கத்துக்காரர்கள். மா அஸ்ஹாபு ஷிமால், இடது பக்கத்துக்காரர்கள் என்றால் யார் தெரியுமா? ஃபீ சமூம், அவர்கள் கொழுந்து விட்டெறியக்கூடிய அனலிலே இருப்பார்கள். ஒன்னு நெருப்பு, அந்த நெருப்பினுடைய அனல். அடுத்து வ ஹமீம், கொழுந்து விட்டெறியக்கூடிய ஜுவாலையிலே இருப்பார்கள்.